வரும் பதினேழாம் தேதி கரூரில் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் முதல்வரை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Welcome to I P S Finance. nifty யை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி முப்பதுல இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதிமூணு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
இன்னைக்கு வந்து ரெண்டு பேருடைய பிறந்த நாளை இந்தியா முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து தமிழ்நாட்டுல பிறந்த தந்தை பெரியாருடைய பிறந்த தினம், நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த தினம்.
ஆமா.
திராவிட கட்சிகள் ஆரம்பிச்சு பொதுமக்கள் எல்லாரும் வந்து ஒரு மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பெரியாருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம இந்திய பிரதமர் மோடிக்கு வந்து பிறந்த நாள், உலக தலைவர்கள் ஆரம்பிச்சு உள்ளூர் தலைவர் வரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
ஆமா.
நம்மளும் வந்து வாழ்த்த சொல்லிக்கலாம் சார்.
ஆமா.
ஆமா, மெயினா வந்து இந்தியாவுக்கு கரெக்ட் சார்.
Birthday Politics நடந்துகிட்டு இருக்கு இப்போ.
இப்போ அந்த பர்த்டே பாலிடிக்ஸ்னால இந்தியாவுக்கு நன்மை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்? இந்த டேரிஃப் ஒரு முடிவுக்கு வருமா?
முன்பெல்லாம் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்ப அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இது வேற வழி, அது வேற வழிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால அது எவ்வளவு தூரம் நம்பலாம், நம்பகத்தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஆனா நிச்சயமா அது ஒரு பாசிட்டிவ் இன்க்ளினேஷன். அதாவது ஒரு ஈகோவை விட்டுட்டு ரொம்ப ஈகோவான ஒரு ஒருத்தர்னு நம்ம நல்லா நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அதை விட்டுட்டு வந்து பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னா அதற்கு நம்ம பிரதமரும் திருப்பி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அப்படிங்கும் பொழுது ஒரு சுமூகமான நிலையை நோக்கி போவதா தெரிகிறது. அதுதான் நீங்க இந்த யூஎஸ் அந்த அவங்களுடைய ரெப்ரஸன்டேட்டிவும் வந்திருக்காங்க, டேரிஃப் நெகோசியேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுவும் ஒரு பக்கம் பாசிட்டிவா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற தரவுகள் தான் வந்து ஊகங்கள் தான், தரவுகள் இல்லை ஊகங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் இன்னைக்கு பங்குச்சந்தை வந்து ஒரு கணிசமான ஏற்றத்துல பார்த்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. நான் ஏன் கணிசமான ஏற்றம்னு சொல்றேன்னா, அதாவது ஏற்றம்ங்கிறது குறைவுதான், பட் அக்ராஸ் the board கன்சிஸ்டன்டா வந்து பிராடர் இண்டெக்ஸா இருக்கட்டும், advance decline ratio, fifty two week high low, upper circuit lower circuit, இப்படி எது பார்த்தாலுமே எல்லாத்துலயுமே அந்த ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுங்கிறது தெரிகிறது. இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தி இருபதுங்கிற அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிளியரா பிரேக் அவுட் ஆகி நேற்றுக்கு வந்தது. இன்னைக்கு அதுவும் தாண்டி இருக்குது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து பாசிட்டிவ் டெரிட்டரியில சந்தை இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அது ஒரு காரணமா நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு செக்டார்ல பாக்குறப்ப PSU BANK அது வந்து நல்ல ஒரு ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் மேல அதிகமாயிருக்கு. ஏதாவது ரீசன் இருக்குங்களா sir?
Correct. I T sector, automobile sector எல்லாமே ஏறி இருக்கு. சில இது மெட்டல், ஃபார்மா, எஃப்எம்சிஜி எல்லாம் ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு. பட் இது எதுவுமே சிக்னிபிகண்டா இல்லை. பட் PSU BANK மட்டும் இன்னைக்கு ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. அதுல இருக்க அந்த nifty PSU BANK குறியீட்டுல இருக்க பன்னிரெண்டு பங்குகளும் இன்னைக்கு விலை ஏற்றத்துல. அதுக்கு காரணம் வந்து அதுல இருக்கக்கூடிய முன்னணி வங்கிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா பாரத ஸ்டேட் வங்கி, Punjab National Bank, Maharashtra Bank, Canara Bank, Bank of Baroda, Central Bank, Union Bank, UCO Bank, இது எல்லாமே ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. குறிப்பாக ஸ்டேட் பேங்க் வந்து மூணு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான காரணம் இந்த டாரிஃப் இந்த விஷயங்களை ஒரு பக்கம் தாண்டி பார்க்கும் பொழுது State Bank of India, Yes Bank அந்த நிறுவனம், அந்த பேங்க்ல வந்து ஒரு பதிமூன்று புள்ளி ஒன்று எட்டு விழுக்காடு பங்குகளை இன்னைக்கு வித்திருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது பைசா ஒட்டி விலை வரும். அதை வித்திருக்காங்க. அது வந்து அதன் மூலமாக எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அவர்களுக்கு பணம் வந்து சேரும். ஸோ இது ஒரு பெரிய லிக்விடிட்டி அவங்களுக்கு ஜென்ரேட் ஆயிருக்கு. ஒரு வங்கியினுடைய பங்கை விற்று அதன் மூலமாக இவருக்கு ரொக்கமாக வந்திருப்பதன் மூலமாக இது அடுத்து லெண்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதா இருக்கும். அப்கோர்ஸ் ஸ்டேட் பேங்கோட பெரிய சைஸுக்கு இது வந்து ரொம்ப சிக்னிபிகண்டான சைஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் நிச்சயமா இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பணம். பட் மெயினா இதை வாங்கியிருக்கிறது S M B C, Sumitomo Mitsui banking corporation தான் இதை வந்து வாங்கியிருக்காங்க. ஜாப்பனீஸ் பேங்கிங் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு விதமான ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுகிறது இந்தியாவில். ஏன்னா எஸ்எம்பிசி ஏற்கனவே இருபது பர்சன்ட் ஸ்டேக்கை வாங்குறதுக்கு மே மாசமே அதை வந்து ஒப்புக்கொண்டிருந்ததை நம்ம பார்த்தோம். அதற்கான ஒப்புதல்கள் எல்லாம் அவங்க வந்து பெற்றிருந்தாங்க. இப்ப இன்னைக்கு வந்து அவங்க தான் வந்து single largest share holder Yes பேங்க்ல. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது இந்திய வங்கித்துறையில் ஜப்பானீஸ் முதலீடுங்கிறது பெரிய அளவுல வருது அப்படிங்கிறதும் வந்து வங்கித்துறையை பொறுத்தவரை ரொம்ப பாசிட்டிவான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தெரிந்த செய்தியாக இருந்தாலும் அது அது நடக்கும் பொழுது அது வந்து இன்னைக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான இதாக பார்க்கப்படுகிறது. இந்த பக்கம் ஸ்டேட் பேங்குக்கு லிக்விடிட்டி கேஷ் அவங்க என்கேஷ் பண்ணிட்டாங்க ஒரு வங்கி பங்கை விற்று. இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவுக்குள் இவ்வளவு பெரிய முதலீடு வருகிறது அப்படிங்கிறது வங்கித்துறையை பொறுத்தவரை ஒரு பாசிட்டிவான விஷயம். இன்னொரு விஷயம் வந்து யூஎஸ் ஃபெட் ரேட் கட். இன்னைக்கு U S F O M C federal open market கமிட்டியினுடைய meeting நேற்று நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மா நம்ம நேரப்படி பதினோரு மணிக்கு மேல அவர்களுடைய அந்த சந்திப்பின் வெளிப்படும். அதுல வந்து குறைந்தபட்சம் இருபத்தைந்து பேசிஸ் பாயிண்ட் அல்லது பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன், கால் விழுக்காடு வட்டி விகிதம் குறைக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரும்பாலானோரிடம் இருக்கு. அது மாதிரி நடக்கும் பட்சத்தில் அது வந்து இன்டைரக்டா இந்தியாவுக்குமே அதுல வந்து ஒரு ஒரு பலன் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்கா வட்டி விகிதத்தை உயர்த்தினால் அது பொதுவாக பங்குச்சந்தைக்கு பாதகம். அதுல குறிப்பாக இந்தியா மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு, ஏன்னா பணம் வந்து அங்கு அதை நோக்கி செல்லும். குறைத்துக் கொண்டே வருவார்கள் என்றால் அங்கிருந்து பணம் வெளியேறுவதற்கு அல்லது இந்தியாவை நோக்கி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்தியா போன்ற நாடுகளை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனாலதான் இன்னைக்கு sensex ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு பதினெட்டு பங்குகள் விலையேற்ற பங்குகள், ஒரு பன்னிரெண்டு பங்குகள் மட்டுமே விலையிறக்க பங்குகள்னு சொல்லலாம். நம்ம முன்னர் சொன்ன மாதிரி பிப்டி டூ வீக் ஹைலோ எல்லாமே பாசிட்டிவா இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. வங்கித்துறை குறிப்பாக ஏறினதுக்கு ஒரு காரணம். ஆட்டோமொபைல் துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிஎஸ்டியினுடைய விலை குறைப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு நிறுவனங்களாக அறிமுகப்படுத்த அறிவு அறிவிப்பு ஆரம்பிச்சிருக்காங்க. ஹீரோ மோட்டோ பார்த்தோம், அப்புறம் நம்ம மஹிந்திரா பார்த்தோம். இப்போ மாருதி ஸ்பெசிபிக்கா ஒவ்வொரு காருக்கும் எவ்வளவு குறைக்கிறோம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அப்படிங்கிறத தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் மாருதி சுசுகியினுடைய எர்டிகாவில் ஆரம்பிச்சு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் மாருதி சுசுகியோட பிராங்க்ஸ் அப்படிங்கிற மாடலுக்கு. அதனால அப் டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த விலை குறைப்பு இருக்கும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இது வந்து டிமாண்டை பூஸ்ட் பண்ணும். பொதுவாக மாருதிக்கு மட்டுமல்ல எல்லா வாகன நிறுவனங்களுக்கும் டிமாண்டை பூஸ்ட் பண்ணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குங்கிறது தெரிய வருகிறது.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு? சில்வர் பிரைஸ் வந்து ரெண்டரை பர்சன்ட் கம்மியா இருக்குங்கிறாங்க, அதுக்கான காரணம் sir?
See, across the board இன்னைக்கு கமாடிட்டி எல்லாமே விழுந்திருக்கு. சில்வர் மட்டும் அல்ல, காப்பர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் விழுந்திருக்கு, தங்கம் ஒரு பர்சன்ட், ஹீட்டிங் ஆயில், கேசோலின் எல்லாமே இன்னைக்கு வீட் எல்லாமே இறங்கி இருக்கிறத பாக்குறோம். பட் குறிப்பாக வெள்ளி வந்து கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் இறங்கி இருக்கு சர்வதேச சந்தையில. நாற்பத்தி ரெண்டு டாலருக்கு மேல இருந்தது, நாற்பத்தி ரெண்டே முக்கால் ரெண்டரை டாலர் கிட்ட இருந்தது, இன்னைக்கு நாற்பத்தி ஒன்றே கால் டாலர்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் ஒன்றே கால் டாலருக்கு மேல குறைஞ்சிருக்கு. உள்ளூர் சந்தையிலும் பாத்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்துக்கு அருகாமையில் வந்துருச்சு டிசம்பர் மாத ஒப்பந்தம். தங்கமும் அதே மாதிரி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கீழே ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. குரூட் ஆயிலும் ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு. காரணம் இது வந்து ப்ராஃபிட் புக்கிங்கிறது இந்த மாதிரி சந்தை தொடர்ந்து ஏறும் பொழுது லாபத்தை பதிவு செய்வது அப்பப்ப அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். அதனுடைய ஒரு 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 பார்ட்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா தொடர் ஏற்றத்துல முப்பது பர்சன்ட்டுக்கு மேல வெள்ளி ஏறி இருக்கு நடப்பு ஆண்டுல அப்படிங்கும் பொழுது அதுல ஒரு பகுதியை ப்ராஃபிட் புக் பண்ண வர்றதுங்கிறது சகஜம்தான். அதுதான் இப்பொழுது நிகழ்ந்திருக்கிறது. ரெண்டாவது, இந்த U S Fed rate cut நடக்கும் பொழுது அங்கு பணம் வந்து அதிகமாக தங்கத்தை வெள்ளியை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சும் இருந்தும் இறங்கி இருக்கு அப்படின்னா அப்ப இது சிக்னிபிகண்டா டிமாண்ட் ரிடக்ஷன் இருக்கு, ப்ராஃபிட் புக்கிங் இருக்கு, சேல் இருக்குங்கிறத தான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், இப்போ இந்த இறஞ்சிருக்கு இறங்கி இருக்க சூழல்ல நம்ம வாங்கலாமா சார் சில்வரை?
அந்த அளவுக்கு கணிசமா இறங்கிட்டதா நான் பார்க்கல. நம்ம முன்னால சொல்றதுதான் எப்போதுமே asset allocation is is a god, அதுதான் நமக்கு கடவுள். அந்த அசட் அலோகேஷன்ல எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு திரும்ப ரீஃபில் பண்ணிக்கணும். அந்த அசட் அலோகேஷனுக்கு மேல ஏறுனுச்சுன்னா அதை வந்து வித்துறணும். இதுதான் நமக்கு வந்து காப்பாத்தும். அப்கோர்ஸ் இன்னொரு ரீசனும் இருக்கு, டாலர் விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். டாலர் இண்டெக்ஸ் வந்து தொண்ணூத்தி ஆறே முக்கால், நேற்று பேச தொண்ணூத்தி ஏழு கீழே வரும் போல இருக்குன்னு, அதே மாதிரி தொண்ணூத்தி ஆறே முக்கால்னு வந்திருக்கு. அதனுடைய தாக்கமும் இங்கு தெரிகிறது. டாலர்ல பாத்தீங்கன்னா ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது, டாலருடைய மதிப்பும் குறைந்திருக்கிறது, ரெண்டுமே நடந்திருக்கு. இருபத்தைந்து பைசா குறைஞ்சிருக்கு, எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி எட்டு பைசா. இது ஒரு நல்ல விஷயம் நம்மளை பொறுத்த வரைக்கும். கச்சா எண்ணெயினுடைய விலை குறைவதும் தங்கம் வெள்ளியினுடைய விலை மட்டுப்படுவதும் அதே சமயத்துல டாலருடைய மதிப்பு குறைவது, அது எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் சாதகமான ஒரு விஷயங்களாகத்தான் நம்ம பார்க்கணும். அப்கோர்ஸ் யூரோவினுடைய விலை குறையலைன்னு சொல்ல போனா ஒரு நாலு பைசா அதிகரிச்சிருக்கு. ஜாப்பனீஸ் எண்ணும் அப்படித்தான். பட் பிரிட்டிஷ் பவுண்டும் டாலரும் குறைஞ்சிருக்கு. டாலர் குறிப்பாக இருபத்தைந்து பைசா குறைஞ்சிருக்குங்கிறது ஒரு ஒரு சாதகமான சூழல். சோ டாலர் குறையும் பொழுது நம்ம அதிக டாலர் கொடுத்து தங்கத்தை வாங்க வேண்டி வரும், வெள்ளியை வாங்க வேண்டும் இருக்கிறதுனால இந்தியாவை பொறுத்தவரை அங்க டாலரும் குறைஞ்சு அங்க தங்கத்தினுடைய விலையும் குறையும் பொழுது அதே அளவுக்கு அந்த குறைதல்ங்கிறது இங்க இருக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், மார்க்கெட் கமாடிட்டி பத்தி பார்த்துட்டோம். ipo என்னென்ன சார் வந்துட்டு இருக்கு, என்னென்ன லிஸ்ட் ஆயிருக்கு?
ரெண்டு மெயின் லைன் ipo இருக்கு. யூரோ பிராக்டிக் சேல்ஸ் லிமிடெடுங்கிற ஒரு ipo, இது வந்து பதினெட்டாம் தேதி முடிவடைகிறது, நாளை முடிவடைகிறது. அவங்க நாளைக்கு தான் அதனுடைய முழு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியும். இப்போ வரைக்கும் இன்னும் ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகல. அதே மாதிரி விஎம்எஸ் டிஎம்டி லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் நாளை மறுநாள், இன்றுதான் துவங்கி இருக்கிறது, நாளை மறுநாள் முடிவடைய இருக்கிறது. பட் ஆல்ரெடி நாலு நாலு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், தொண்ணூத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்னு வச்சிருக்காங்க. லாட் சைஸ் நூத்தம்பது மினிமம். டெக் டி சைபர் செக்யூரிட்டிங்கிற ஒரு எஸ்எம்இ ipo அது இன்னைக்கு முடிவடைகிறது. முன்னூத்தி முப்பத்தி நான்கு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு. அப்கோர்ஸ் அவர்களுக்கு தேவையானது முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய். சம்பத் அலுமினியம் லிமிடெட் அப்படிங்கிறதும் வந்து நாளை மறுநாள் முடிவடைகிறது, இன்று துவங்கி அவர்களுக்கு தேவையான அளவு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. பட் இதுல இந்த முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது மடங்குன்னு சொன்னேன். இதே மாதிரி பெரிய ஒரு ஆதரவை பெற்ற இன்னொரு நிறுவனம் சென்ற வாரம், அதாவது நம்ம அர்பன் கம்பெனி அப்படிங்கிற ipo பார்த்திருப்பீங்க, அது இன்னைக்கு வந்து பட்டியலிடப்பட்டது. அது வந்து நூத்தி மூன்று மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அவர்கள் எதிர்பார்த்ததை போல், அவங்க வெளியிட்டதை போல் நூத்தி மூன்று மடங்கு. விலை நூத்தி மூன்று ரூபாய் அவங்க வச்சு வெளியிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடுக்கு மேல அதிகரிச்சு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டது. முடிவடையும் பொழுது நூத்தி அறுபத்தி ஆறு ரூபாயை ஒட்டி முடிவடைஞ்சிருக்கு. சோ அதனுடைய அந்த இந்த தொழிலினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும் என்று கருதப்படுவதனால் அதனுடைய இது இருக்கலாம். ஏன்னா நீங்க இது ஒரு புதுமையான மாடல். நீங்க பார்த்திருப்பீங்க, வீட்டுல ஒரு ஆணி அடிக்கணும்னா ஒரு ஆணிக்கு இருபத்தஞ்சு ரூபாய், பத்து ஆணிக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கணும். ட்ரில் போடுறதுக்கு இவ்வளவு, எலக்ட்ரிசி இது பிளக் பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு இவ்வளவு, அப்படிலாம் வந்து நகர்ப்புறங்கள்ல, கிராமப்புறங்கள்ல, சிறு நகரங்கள்ல பல பேருக்கு இது இன்னும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் பெருநகரங்கள்ல இது ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு ஆளை பிடிச்சி அவங்க அரை நாள் ஒரு நாள் வீணா போயிடுது ஒருத்தருக்கு, அதற்கு பதில் இது வந்து பண்றாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு Swiggy or Instamart or Zomato of or Porter or Zepto of services வச்சுக்கோங்க. சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, ஒரு எலக்ட்ரீஷியன், பிளம்பர், பெயிண்டர், இந்த மாதிரி வே- வேலைகளுக்கு ஆட்களை ஒரு குறைந்த ஒரு கட்டணத்துல ஒரு கமிஷன் எடுத்துக்கொண்டு அவர்கள் அனுப்புகிறார்கள். இவ்வளவு இந்த வேலைக்கு இவ்வளவு அப்படிங்கறத முன்கூட்டியே தெரிவித்து அனுப்புகிறார்கள். இத்தனை மணில இருந்து இத்தனை மணி ஸ்லாட்னு கொடுத்து. ஸோ இது ஒரு இது வரைக்கும் காம்படிஷன் பெரிய அளவுல ஒரு ஆர்கனைஸ்டா செக்டர்ல இது மாதிரி இல்லைங்கிறதுனால இன்னைக்கு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. பட் எப்படி மத்த இப்ப இந்த குவிக் டெலிவரி, இன்ஸ்டா இது மாதிரி உள்ளதெல்லாம் நிறைய பேர் உள்ள வந்தாங்கன்னா என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஐபிஓல பாத்தீங்கன்னா இன்னொன்னு நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது ஏர்ஃப்ளோ ரயில் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு எஸ்எம்இ, அதே மாதிரி எல்டி எலிவேட்டர் அப்படிங்கிற ஒரு ipo, ரெண்டுமே இதுவுமே பாத்தீங்கன்னா ஏர்ஃப்ளோ ரீட்டைல் ரயில் டெக்னாலஜிங்கிறது இருநூறு மடங்குக்கு மேல் கியூஐபியில விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ரீட்டைல்ல வந்து முன்னூத்தி முந்நூறு மடங்குக்கு மேல, மொத்தமா இருநூத்தி எண்பத்தோரு மடங்கு. அதே மாதிரி எல்டி எலிவேட்டருங்கிறது நூத்தி எழுபது மடங்கு. அப்கோர்ஸ் இதெல்லாம் இது வந்து எஸ்எம்இ ஐபிஓங்கிறதுனால இதை நம்ம ரொம்ப பெருசா எடுத்துக்க வேண்டாம். பட் இன்னைக்கு பெரிய வரவேற்பு இருக்கு. எஸ்எம்இ ஐபிஓஸ் பல் மடங்கு வணிகம் நம்ம சொல்ற நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், காஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் சந்தை வேறு விதமாக இருக்கிறது. அது வந்து சந்தையினுடைய ஒரு புல்லிஷ்னஸை காட்டுகிறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது லாஜிக்லாம் எதுவும் ஒர்க் ஆகிறது இல்லை. அதுக்காக எல்லாமே மோசமானது நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், நல்லது கெட்டது ரெண்டும் கலந்ததுதான் பார்த்திருக்கேன். அதை நம்ம பார்க்கலாம் எப்படி போகுதுங்கிறத.
சார், வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ரெண்டு செய்திகள் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, செபி அரசு அனுமதியை கேட்டிருக்காங்க. எதுக்குன்னா வங்கிகள், பென்ஷன் ஃபண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து நான் அக்ரி கமாடிட்டி அதுல வந்து ட்ரேட் பண்ணலாமா, அதாவது விவசாயம் சார்ந்த பொருட்கள் இல்லாத மற்ற கமாடிட்டிஸ்ல ட்ரேட் பண்ணலாமா. இப்போ விவசாயம் சார்ந்ததுன்னா வந்து பல இது சில்லி, ஜீரா அந்த மாதிரி பொருட்கள் இருக்கு. அதை தவிர்த்து விட்டு அது ஏன்னா அது வந்து நுகர்வோருக்கு விலைவாசி ஏற்றத்துல இறக்கத்துல பாதிக்கப்படலாம்ங்கிற பரவலான கருத்து இருக்கு. அது சரியானதாங்கிறது விவாதத்துக்கு உட்பட்டது. அதை தவிர்த்து விட்டு மற்ற கமாடிட்டிஸ்ல ட்ரேட் பண்ணலாமா, பண்ணலாம், அனுமதிக்கலாமா அப்படின்னு அனுமதி கேட்டிருக்காங்க அரசிடம். அது வந்ததுன்னா கமாடிட்டி மார்க்கெட்ஸுக்கு எம்சிஎக்ஸ் மாதிரி இன்னைக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அது வந்து பெரிய அளவுல ஒரு பிசினஸ் பூஸ்டா இருக்கும். வங்கிகளுக்கு வந்து கரெக்டா முறையாக ரிஸ்கை கையாண்டார்கள் என்றால் அது லாபம் பார்க்கலாம், இல்லைன்னா அவர்களுக்கும் ரிஸ்க் இருக்குங்கிறத புரிந்துதான் அரசு முடிவெடுக்கும் நம்புறேன். ரெண்டாவது, ஐடி டிபார்ட்மெண்ட் மரிகோ குரூப், அந்த மரிகோ உங்களுக்கு தெரியும், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனம், தேங்காய் எண்ணெய் அன்றாடம் பயன்படுத்த பலர் பயன்படுத்தக்கூடியது. அந்த நிறுவனத்துல ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து சர்வே நடத்தி, சர்வே ஆபரேஷன் சொல்றது, அதை it is not a raid, சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. சர்வே ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய பல இடங்கள்ல. அதுல அது இது தகவல் வெளியான உடனே அந்த பங்கினுடைய விலை ஒரு பன்னிரெண்டு ரூபாய் குறைந்துதான் இன்னைக்கு வணிகம் நடந்தது. முழு விவரங்கள் நாளை நாளை மறுநாள் வரலாம், காத்திருப்போம்.
இன்னைக்கு வந்து கொஸ்டின் ஆஃப் the டேல மனோகரன் ராமசாமிங்கிற நேயர் வந்து என்னிடம் இருக்கும் பணம் இன்னும் ஒரு வருடத்துக்கு முதலீடு செய்ய ஏதாவது குறுகிய கால முதலீட்டு திட்டங்கள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு. லோ ரிஸ்கா இருக்கணுமா சார், லெஸ் ரிஸ்கா இருக்கணுமா சார்?
பங்குச்சந்தையும் ரிஸ்கும் கூடவே இருப்பது உடனே பிறந்தது. அதை ரெண்டையும் பிரிக்கிறதுங்கிறது ரூல் அவுட். அதனால அதை முதல்ல மறந்துடணும். ஓகே, சரி, மியூச்சுவல் ஃபண்ட் போலாமான்னா அங்கேயும் ரிஸ்க் இருக்கு. நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்னா பியூர் ரிஸ்கே கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லயும் ரிஸ்க் இருக்கு. அது ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா ஒரு பிளான்டு மெத்தட்ல போடும் பொழுது அந்த ரிஸ்கை ஓரளவுக்கு மிட்டிகேட் பண்ண முடியும், அவ்வளவுதான். அதை தாண்டி அதாவது அசெட் அலோகேஷன் உள்ள ஃபண்ட்ஸ்ல போடும் பொழுது கொஞ்சம் ரிஸ்கை குறைக்கலாம். அதுக்கு மேல ரிஸ்கை ரிமூவ் பண்றதுங்கிறது முடியாது. இவருக்கு நம்முடைய ஆலோசனை என்னவா இருக்கும்னா, ஓராண்டு அல்லது ஈராண்டுக்குள் தேவைப்படக்கூடிய பணமாக இருந்தால் அதை பாதுகாப்பான ஒரு வங்கியில முதலீடு செய்வது நல்லது. பிக்சட் டெபாசிட்ல வைப்பு நிதியா வைக்கிறது நல்லது, அல்லது வங்கி போஸ்ட் ஆபீஸ் இதுல டெபாசிட்ல போடுறது, டேர்ம் டெபாசிட்ல போடுறது நல்லது. அதை தாண்டி வேற எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாம இருக்கிறது தான் அவருடைய பணத்திற்கு பாதுகாப்பானது. பங்கு சந்தைங்கிறது குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள், மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகளாவது இருக்கணும். மியூச்சுவல் ஃபண்டா இருந்தா எஸ்ஐபில போனீங்கன்னா, பங்கு சந்தையா இருந்தா நம்ம மனசுக்குள்ள ஒரு பத்து ஆண்டுகளுக்காவது தயாரா இருக்கணும். எங்கேயும் வீடு வாங்கினோம்னா நம்ம வந்து ஓராண்டுக்குன்னு வாங்குறது இல்லை. அது மாதிரி இது ஒரு சொத்து, இது இது ஒரு முதலீடு அப்படிங்கிற ஆங்கிள் தான் அது பார்க்கணுமே தவிர ஏதோ ஒரு ஒரு சூதாட்டமாகவோ அல்லது இதை வந்து உடனடியாக பணம் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பாகவோ பார்த்தோம்னா நம்மளை ரொம்ப ரிஸ்க்ல கொண்டு போய் விட்டுறோம். தவிர்ப்பது நல்லது.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
வரும் பதினேழாம் தேதி கரூரில் பிரம்மாண்டமாய் நடைபெற இருக்கும் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விழாவை சிறப்பிக்க வருகை தரும் தமிழக முதல்வர் அவர்களையும் கழக நிர்வாகிகளையும் அன்போடு வரவேற்கிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர் வி செந்தில் பாலாஜி அவர்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.